வணக்கம் மக்களே. நம்மளுடைய கரூர் தவெக துயர சம்பவம் இன்னைக்கு ஒரு மாசம் கழிச்சு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த ஒரு கோர சம்பவம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு நாற்பத்தி ஒரு உயிரிழந்த குடும்பத்தினரை வர சொல்லி மகாபலிபுரத்துல ஒரு நட்சத்திர விடுதியில அனைவரையும் தங்க வச்சு துக்கம் விசாரிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்காரு மிஸ்டர் விஜய். இது இதுவும் வரலாறு காணாத ஒரு நிகழ்வாகத்தான் நாம பார்க்கிறோம். கரூருக்கு வந்தா விஜய்க்கு மரண பயம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கிளப்பிட்டாங்கன்னு தெரியல மக்களே. ஆனா கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தவெக தரப்பினர் மேலதான் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவங்க மீதுதான் தவறு இருக்கு அப்படின்றதுனாலதான் நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்து மூணு பேருக்கு தவெக தரப்பினர் மூணு பேத்து மேலதான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. இது நம்பர் ஒன் குற்றவாளியா மிஸ்டர் விஜய் தான் வரணும். ஆனா வந்து கரூர் சம்பவத் ஃபண்டமெண்டல்ல இருந்து வராங்க. கரூர் சம்பவத்தை அந்த இடத்துல கரூர்ல அந்த இடத்துக்குன்னு கரூர்ல ஒரு பிளான் பண்ணது நார்மலாவே கரூர் மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த படிநிலைகள்ல தான் கரூருக்கு காரணம் கரூர்காரர்ன்றனாலதான் மிஸ்டர் மதியழகன் மேல ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் நம்பர் ஒன் அக்யூஸ்டா போட்டிருக்காங்க. இதுல நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மக்களை கரூர்ல வந்து பார்க்க தைரியம் இல்லாத மிஸ்டர் விஜய் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாரு. அந்த பிம்பம் என்னன்னா, கரூருக்கு வந்தா என்னோட உயிருக்கு ஆபத்து, நெக்ஸ்ட் விஜயோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்துறாரு. ஆனா நடந்தது என்னன்னா, தவறு நம்ம மேலதான் அப்படின்றத மனசாட்சி அவங்களுக்கு புரிஞ்சதுனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு, என்ன மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு கரூருக்கு வர்றதுக்கு, அதாவது அசாதாரண கண்டிஷன்ஸ் போடுறாரு சரிங்களா? நிபந்தனைகள் வந்து ஒரு ஒரு இறந்த உடல்ல இருந்து உடல் உறுப்புகளை எடுத்துட்டு அந்த உடல் உறுப்புகள் ஒரு ஒரு உறுப்புகளுக்கு ஒரு ஒரு மணி நேரங்கள் நிமிடங்கள் தான் அது உயிரோட இருக்கும். அந்த உடல் உறுப்பு, அந்த உறுப்பை அவ்வளவு வேகமா எடுத்துட்டு செல்லக்கூடிய கிரீன் காரிடர்லாம் கேட்டிருக்காரு மிஸ்டர் விஜய் கரூர் மக்களை பார்க்க வர்றதுக்கு. இந்த மாதிரியான அனுமதிகள்லாம் வரலாற்றிலேயே நடக்காத ஒரு விஷயங்கள். இதை யாரு தருவா? இந்த இதுக்கு மறுப்பு தெரிவிச்சதுனால அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை. இப்படி ஒரு பிம்பத்தெல்லாம் கிரியேட் பண்ணி, அதாவது மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனுடைய முழுக்க முழுக்க அவருடைய திட்டம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க ஒரு கிளர்ச்சி வரணும், வன்முறைகள் வெடிக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆதவ் அர்ஜுனுடைய ஒரு நோக்கமா இருந்துட்டு இருக்கு. ஆதவ் அர்ஜுன் மிஸ்டர் விஜய பகடைக்காய பயன்படுத்திட்டு இருக்காரு. இது தவெக தரப்பினர் தொண்டர்களுக்கு இன்னும் புரியல. இதுதான் முக்கியமான ஒரு பார்வையை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். விஜய பகடக்காயா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் பயன்படுத்திட்டு இருக்காரு. எந்த ஒரு அரசியல் ஞானமும் அரசியல் அறிவும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த் என்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்றது மக்களுக்கு தெரியும். ஆனா ஆதவ் அர்ஜுன் ரொம்ப தெள்ள தெளிவா மிஸ்டர் விஜய தவறா பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கண்டிப்பா சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஏன்னா கரூர் துயர சம்பவம் நடந்த ஒரு கரூருக்கு மட்டும் கிடையாது, கட்சின்னு ஒரு பரப்புரைன்னு வெளியே வர்றதுல இருந்தே மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனுடைய பிளான் என்னன்றது கொஞ்சம் பொறுமையா மக்களை யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவா புரியும். இது நம்ம சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஆனா ஒண்ணு, மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் விஜயை தவறா பகடைக்காயா பயன்படுத்திட்டு இருக்காரு. மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனுடைய வரலாறை நம்ம கொஞ்சம் புரட்டி பார்க்கும் பொழுது திலகவதி ஐபிஎஸ் அவங்களுடைய தங்கச்சியோட மகன் தான் ஆதவ் அர்ஜுன். திலகவதி ஐபிஎஸ் மேடம் எல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ரோல் மாடலா நான் வச்சிருந்தேன் அவங்க எல்லாம். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் இவ்வளோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ரொம்ப நல்ல மேம். அவங்களுடைய தங்கச்சி மகன் ஆதவ் அர்ஜுன். சிறு வயதிலேயே தாயை இழந்த ஆதவ் அர்ஜுன் ஒரு ஒரு வன்முறை அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்லயே வளர்ந்த ஒருத்தர். அவர் வந்து ஒரு மெடிடேஷன் எடுத்தெல்லாம் இருந்திருக்காங்க. இதுனா அந்த ஒரு வன்முறை அப்படின்ற ஒரு இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காரு மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன். தமிழ்நாட்டுல அப்படி ஒரு சம்பவத்தை நடைமுறை நடைமுறைப்படுத்தி பார்க்கணும் அப்படின்றதுக்காக போய் ஒட்டிக்கிட்ட ஒரு இடம் தான் தவெக. இது வந்து கற்பனையால சொல்லல மக்களே, கொஞ்சம் ஆதவ் அர்ஜுனுடைய வரலாறு கொஞ்சம் நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டுல இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம். இது ஒரு விதமான சைக்கோவா தான் நம்மளுக்கு தென்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் வந்து தமிழ்நாட்டுல நம்மளுடைய கற்பனையில இருந்த ஒரு விஷயத்த நடைமுறைப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கெட்ச் போட்டு கொண்டு போயிட்டு இருக்காருன்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கு பகடைக்காயா மிஸ்டர் விஜய பயன்படுத்திக்கிட்டாங்க. அது தெரியாம தவெக விஜயோட ரசிகர்கள் அதுக்கு பலியாயிட்டு இருக்காங்கன்றது தான் நிதர்சனமான உண்மையா பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் அடிமையாக இருப்பார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனுடைய இந்த ஒரு எண்ணம் மிகவும் மோசமான ஆபத்துக்குள்ளான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம் மக்களே. இது என்னன்னு மக்களும் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு இதுக்குண்டான பதிலை நீங்க சொல்லணும். நன்றி.